உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் number one choice.
Welcome to imperfect show finance. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்கள் கூடயும் குடும்பத்தினர் கூடயும் நீங்க வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு Market நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூத்தி முப்பது புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தி மூணாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஐந்துல முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஐநூத்தி அறுபத்தாறு புள்ளிகள் அதிகரிச்சு எழுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி நாலுல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் Nagappan சார் கிட்ட பேசலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், நிஃப்டி சென்செக்ஸ் கொஞ்சம் ஏற்றத்துல தான் முடிவு அடைஞ்சிருக்கு. இருந்தா கூட நீங்க சொன்ன அந்த இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுங்கிறத தொடரல.
ஆமா
இப்போ பேரிஷ் Market நாலஞ்சு நாளா அது கன்ஃபார்ம் ஆகுற மாதிரி இருக்கு.
ஆமா, ஐ I திங்க் சோ.
எப்படி கரடி வந்துருச்சா இல்லைங்களா சார்?
இல்ல இல்ல கரடி வ- வந்திருக்குன்னு சொல்ல முடியல. பட் அதான் நான் சொன்னேன், இந்த பட்ஜெட் ஒன்று இருக்க வரைக்கும் அது நம்ம உறுதியா சொல்ல முடியாது. பட்ஜெட் முடிந்து ஓரிரு நாட்கள் ஆனாதான் நமக்கு வந்து ஒரு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் மார்க்கெட்டோட டைரக்ஷனை பொறுத்த வரைக்கும். அது வரைக்கும் நம்ம எதையுமே நம்ம வந்து ஒரு கன்ஃபார்ம்டா எடுத்துக்க முடியாது. அது ஒரு மேஜர் ஈவெண்ட் பட்ஜெட்டுங்கிறது. ஸோ அதை நம்ம மனசுல வச்சுக்கணும். இன்னைக்கு கூட நீங்க ஐநூத்தி அறுபத்தாறு பாயிண்ட் சென்செக்ஸ் ஏறி இருக்கு அப்படின்னா இந்த ஐநூத்தி அறுபத்தாறு பாயிண்ட் எதுல ஏறி இருக்குன்னா ஒரு அஞ்சு ஆறு ஸ்டாக்ல தான் ஏறி இருக்கு. Infosys, I T stock, banking stock. அதுல மெயினா வந்து H D F C bank, Kotak bank, I C I C I bank, Bajaj Finance, B F S I செக்டர்ல இது, ஐடில இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், இந்த ஒரு ஹெச்சிஎல் டெக், டெக் மஹிந்திரா, இந்த ஒரு ஐந்து ஆறு அல்லது ஏழு இந்த ஒரு பங்குகளுடைய விலை ஏற்றத்தினால மட்டுமே இந்த ஒரு ஐநூறு புள்ளிகளுக்கு மேலான சென்செக்ஸினுடைய ஏற்றம் இன்னைக்கு இருக்குதை பார்க்க முடிகிறது. மற்ற ஸ்டாக்லாம் ஏறலையான்னு கேட்கலாம். நீங்க சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டா முப்பதுல வந்து ஒன்பது பங்கு தான் வீழ்ச்சி, பட் இருபத்தோரு பங்கு ஏறி இருக்கு. பட் அதெல்லாம் ரொம்ப மைனர் ஏற்றம். அதனுடைய வெயிட்டேஜ் இருக்கு இல்லையா இண்டெக்ஸ்ல, அது ரொம்ப கம்மி. ஸோ வெயிட்டேஜ் இதுதான் மெயினா ஏறி இருக்கு. பட் பிராடர் மார்க்கெட்டுமே பாத்தீங்கன்னா வந்து நெகட்டிவ் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. பிஎஸ்சில வந்து இன்னைக்கு நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட பங்குகள் வணிகமா இருக்கு. அதுல ஆயிரத்தி நூறு பங்குகளுக்கு மேல அட்வான்ஸ். பட் ஆனால் அதை விட இரண்டு மடங்குக்கு மேல வந்து டிக்ளைன் ஆயிருக்கு, ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒரு பங்குகள். நிப்டியுமே வந்து இருபத்தாறு அட்வான்ஸ் இருபத்தி நாலு டிக்ளைனா இருந்தால் கூட, சமமா இருப்பது போல இருந்தால் கூட நிப்டியினுடைய போக்கு. பிராடர் Market பாத்தீங்கன்னா என்எஸ்சில எழுநூத்தி அறுபத்தி மூணு பங்குகள் மட்டும்தான் இன்னைக்கு அட்வான்ஸ். கிட்டத்தட்ட அதை விட மூன்று மடங்குன்னு சொல்லலாம். டிக்ளைன் வந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பங்குகள் வந்து இன்னைக்கு டிக்ளைன் ஆயிருக்கு. பிப்டி டூ வீக் லோ வந்து நூத்தி ஐம்பத்தஞ்சு, ஹை பதினாலு தான். லோயர் சர்க்கியூட் HIT பண்ணது நூத்தி தொண்ணூத்தி ஏழு, அப்பர் சர்க்கியூட் HIT பண்ணது நாற்பத்தி மூணு தான். ஸோ பல்வேறு பேராமீட்டர்ஸ்ல பார்த்தாலுமே ட்ரெண்ட் நிச்சயமா புல்லிஷா இல்ல. இந்த இண்டெக்ஸ் வந்து மிஸ்லீடிங்னு சொல்ல மாட்டேன். பட் அந்த இண்டெக்ஸ் அப்படியே ஃபேஸ் வேல்யூல நம்ம எடுத்துக்க கூடாது. Because இண்டெக்ஸை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற குறியீடுகள், நிஃப்டி நெக்ஸ்ட் பிப்டி இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு கணிசமா இறங்கி இருக்கு. மிட் கேப் இறங்கி இருக்கு, ஸ்மால் கேப் இறங்கி இருக்கு, எல்லாமே ஒரு பர்சன்ட்டுக்கு மேல இன்னைக்கு இறங்கி இருக்கு. இன்ஃபேக்ட் நான் சொன்ன மாதிரி செக்டார் பாத்தீங்கன்னா I T sector and pharma and bank, இது மூணை தவிர மற்ற பெரும்பாலான செக்டார்ஸ் வந்து நெகட்டிவ்ல தான் முடிவடைஞ்சிருக்கு பார்க்க முடியும்.
இந்த மூணு செக்டாரும் இன்னைக்கு வந்து பாசிட்டிவா இருக்கிறது ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்குங்களா சார்?
இது பாத்தீங்கன்னா அன்றாடம் நேற்று எது இறங்குச்சோ இன்னைக்கு ஏறுது, முந்தா நாள் எது இறங்குச்சோ அது நேற்றுக்கு இன்னைக்கு ஏறி இருக்கு. பேங்கிங் செக்டர் பாத்தீங்கன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு இறக்கத்துல இருந்தது, அது ஏறி இருக்கு. அதே மாதிரி தான் ஐடி வந்து நேற்று இறங்கி இருந்தது, டிசிஎஸ்லாம் இறங்கி இருந்தது, இன்னைக்கு ஏறி இருக்கு. ஸோ இது ஒரு ட்ரேடிங் ரேஞ்சுன்னு சொல்றது, நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லுவோம். பெரும் முதலீட்டாளர்கள் ஒரு லெவலுக்கு சந்தை போன பிறகு அவங்க பங்கை விற்க விற்கும் பொழுது தொடர்ந்து இறங்கும் முகத்துல இருந்தா விற்க முடியாது. ஸோ இப்படி ஏறுவதும் இறங்குவதும் ஒரு மாதிரியான ஒரு பிக்சர் இருக்கும் பொழுது முதலீட்டாளர்கள் கன்ஃபியூஸ் ஆகி சில சமயம் வாங்க வரலாம் அல்லது விற்க வரலாம். இது அது மாதிரியான ஒரு ஒரு போக்கு தான் இப்ப இருக்குது. டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ் தான் நான் நினைக்கிறேன் தொடர்ந்து மூன்று நான்கு மாதங்களாக. ஏன்னா இந்த மாதம் முழுக்க பாருங்க, பெரும்பாலான நாட்கள் எஃப்ஐஎஸ் வித்திருக்காங்க. வாங்கினது ரொம்ப ரொம்ப ஒரு குறைவான நாட்கள் தான் வாங்கியிருக்காங்க. பட் வித்தது தான் ரொம்ப பெரும்பாலான நாட்கள். வித்த குவாண்டமும் கணிசமாக அதிகமாக தான் வித்திருக்காங்க, வாங்கினது ரொம்ப குறைவு.
கமாடிட்டி market சார், இந்த ட்ரம்ப் வந்தோடனே தங்கம் விலையில நிறைய மாற்றம் இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க, இருந்ததுங்களா?
தங்கம் மட்டும் இல்ல, கிரிப்டோவுமே பார்த்தோம் நேற்று ஏறி இருந்தது. பட் கிரிப்டோ இன்னைக்கு கொஞ்சம் கரெக்ஷன் ஆயிருக்கு சின்னதா. Dollar கூட கொஞ்சம் கரெக்ஷன் ஆயிருக்கு. நூத்தி ஒன்பதை தாண்டி நூத்தி பத்து வரைக்கும் போனது இப்ப நூத்தி எட்டுக்கு கீழே வந்துருச்சு, நூத்தி ஏழே முக்கால். ஸோ Dollar வீக்கன் ஆயிருக்கு. அதனுடைய தாக்கம் நம்முடைய ரூபாயிலையும் தெரியுது. ரூபாய் வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்கு. டாலருடைய மதிப்பு ரூபாய்க்கு நிகராக கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. எண்பத்தாறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் இருக்கு. என்எஸ்சி கரன்சி மார்க்கெட்டை பார்த்தா எண்பத்தி ஆறு புள்ளி மூன்று ஆறு அப்படின்னு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ஐந்து பைசா குறைஞ்சிருக்கிறத பார்க்க முடிகிறது டாலருடைய மதிப்பு. ஸோ அதனுடைய தாக்கம் தங்கத்துல தெரிய தெரிஞ்சிருக்கணும். பட் தெரியல. என்ன காரணம்னா சர்வதேச சந்தையில தங்கத்தினுடைய விலை இந்த ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கல் ரெசிஸ்டன்ஸ் அதை தாண்டி இப்ப வணிகம் ஆகிக்கிட்டு இருக்கு. அடுத்த ஓரிரு நாட்கள் இதே மாதிரி அந்த ஃபர்மா அந்த இடத்துல நின்னுச்சுன்னா இங்கிருந்து அடுத்து மேலும் ஒரு ஐந்துல இருந்து ஆறு சதவீதம் தங்கத்தினுடைய விலை அதிக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கதான் நான் நினைக்கிறேன். வெள்ளியுமே முப்பத்தோரு டாலருக்கு அருகாமையில் வருது. முப்பத்தி ரெண்டு தாண்டினா புல்லிஷ் ட்ரெண்டுக்கு போவோம். க்ரூட் வந்து நேற்று எழுபத்தைந்து Dollar கிட்ட வந்தது, திரும்ப இப்ப ரெக்கவர் ஆயிருக்கு எழுபத்தி ஆறு டாலர்னு. ஏன்னா America அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, கிரில் பேபி கிரில் சொல்லியிருக்காரு. அதாவது நிறைய America ல நிறைய ஆயில் கிரில் பண்ணி எடுக்க போறோம், எடுத்து உலகத்தை ஃபிளட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காருங்கிறதுனால, ட்ரம்ப் சொல்லியிருக்கிறதுனால கச்சா எண்ணெயுடைய விலை இறங்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. அது நேற்று ஒரு நாள் இறங்குனதோடு சரி, திரும்ப இன்னைக்கும் ரெக்கவர் ஆயிடுச்சு. இங்க எம்சிஎக்ஸ்லயும் ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற அளவுல வணிகமாகுது. வெள்ளி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தை தாண்டிடுச்சு. இங்க தங்கம் வந்து கிட்டத்தட்ட எண்பதாயிரத்துக்கு நெருங்கிட்டு இருக்கு, எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுன்னு இருக்கு. இது எல்லாமே முன்பேற வணிகத்துல உள்ள விலை தான் நான் சொல்றது, ஸ்பாட் மார்க்கெட் இல்ல. ஸோ ஓவராலா பாத்தீங்கன்னா கமாடிட்டி வந்து நேற்று வீக்கா இருந்ததுக்கு நேர்மாற இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு. இன்ஃபேக்ட் பிளாட்டினம்லாம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து கடந்த ஒரு வாரமா ஏறிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது சர்வதேச சந்தையில. தங்கம் மேலுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தான் பொதுவாக கருத்து சந்தையில இருக்கு.
இந்த என்எஸ்சியிலிருந்து இந்த எஃப் அண்ட் ஓ பண்ற பதினாறு கம்பெனிகளை நீக்க போறாங்கன்னு ஒரு செய்தி சார், ஏன் நீக்க போறாங்க?
இது வந்து பீரியாடிக்கலா வந்து அவங்க வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க. என்எஸ்சி, செபி சில வரைமுறைகளை கொடுத்திருக்கு. அதன் அடிப்படையில தேசிய பங்குச் சந்தையில தான் பெரும்பாலான டெரிவேட்டிவ்ஸ் வணிகமாகிறது. அவங்க அந்த வரைமுறைகளின் அடிப்படையில் இவங்களும் ஒரு இன்டர்னலா சில கண்ட்ரோல்ஸ் வச்சிருக்காங்க, செக்ஸ் அண்ட் பேலன்சஸ். அதன் அடிப்படையில் அதை பீரியாடிக்கலா அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கு, அந்த கமிட்டி அதை ரிவ்யூ பண்ணுவாங்க. அது மாதிரி கடைசியா நவம்பர்ல பண்ணாங்க, உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு இதுல வந்து அவங்க வந்து futures and options contract introduce பண்ணாங்க. L I C, Jio Finance, Adani Energy, Adani Green Energy, Nykaa, Paytm, Yes Bank, Zomato இந்த மாதிரி நிறுவனங்கள்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் ரிவ்யூ பண்ணி இப்போ அதுல பேசிக்கலா என்ன அடிப்படையில் அதை ரிவ்யூ பண்ணுவாங்கன்னா, அந்த ஏற்கனவே வணிகமாகக்கூடிய நிறுவனங்களா இருக்கட்டும் எஃப்என்டோல, அல்லது வெளியே எஃப்என்டோக்கு வெளியே இருக்கக்கூடிய நிறுவனங்களா இருக்கட்டும், இது டாப் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ள இருக்கணும். அப்புறம் வந்து அதிகமான அளவுல வால்யூம்ஸ் நடக்கணும், வேல்யூ டேர்ம்ஸ்லயும் அதிகமா இருக்கணும், வால்யூம் நம்பர் ஆஃப் ட்ரேட்ஸ்ல அதிகமா இருக்கணும், அதிகமான எண்ணிக்கையில இருக்கக்கூடிய வணிகர்களால் வணிகம் செய்பவர்களால் வணிகம் படக்கூடதா இருக்கணும். இப்படி பல பேராமீட்டர்ஸ் வச்சிருக்காங்க. லாப நஷ்டம் இதுல கணக்கு இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க லாபமா இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பெஸ்ட் நிறுவனங்கள் தான். இது எந்த விதமான தரச்சான்றோ தரக்குறியீடோ கிடையாது. இது வந்து லிக்விடிட்டி அதிகமா இருக்கு, நல்ல பையிங் செல்லிங் அதிகமா நடக்குது, ஆக்டிவா இருக்குங்கிறப்ப அதை வந்து எஃப்என்டோக்கு கொண்டு போறாங்க. அது மாதிரி வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு பங்குகளை ரிமூவ் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே அந்த அந்த அளவுக்கு லிக்விடிட்டி இல்லை, அல்லது அதை விட கம்பேரிட்டிவா மத்ததெல்லாம் இருக்குங்கிறதுனால ஒரு ஆறு பங்குகளை உள்ள கொண்டு வர்றாங்க. உள்ள கொண்டு வரக்கூடிய பங்குகள் பாத்தீங்கன்னா Castrol India, Gland Pharma, N B C C, Phoenix, Solar Industry, Torrent Power. இது எல்லாமே ஜனவரி முப்பத்தொன்று அப்பதான் அந்த அடுத்த அந்த எஃப்என்டோ செக்மெண்டினுடைய கரண்ட் இது முடிஞ்சு அடுத்தது ஆரம்பிக்கும். அப்ப அதுல இருந்து அதை வந்து உள்ள கொண்டு வராங்க எஃப்என்டோ லிஸ்டுக்குள்ள. இந்த ஆறு பங்குகள் நுழையக்கூடிய அதே காலகட்டத்தில் பதினாறு பங்குகளை வெளியே எடுக்கிறாங்க பிப்ரவரி இருபத்தி எட்டுல இருந்து. அது இதே காலகட்டத்தில் இல்ல, ஜனவரி முப்பத்தொன்னு இல்ல, அது வந்து ஏன்னா அது இப்ப நடப்பு கான்ட்ராக்ட் மெச்சூர் ஆகணும்ல, அதனால அதுக்காக பிப்ரவரி இருபத்தி எட்டுல இருந்து ஒரு பதினாறு பங்குகள். இன்ஃபேக்ட் நம்ம இங்கிருந்து தமிழ் நம்ம ஊர் சன் டிவில இருந்து Navin Fluorine, doctor Lal PathLab, Ipca Laboratories, Metropolis, India Mart, Gujarat Nabla Vary Fertiliser, City Union Bank, Coromandel International, இதெல்லாம் Chennai based company, Coromandel International, City Union Bank, Bata India, Atul, Abbott, United Breweries, P V R INOX, இந்த நிறுவனங்கள் எல்லாம் பட்டியலை விட்டு வெளியே போகிறது. Market கேப்ங்கிற ஒரு கிரைட்டீரியாவை வச்சிருக்கிறதுனால அது காரணமாக கூட இருக்கலாம். ஏன்னா சந்தையில விலை இறங்கும் பொழுது Market கேப் கிரைட்டீரியாவை இவங்க ஃபுல்ஃபில் பண்ண முடியாம போகலாம், லிக்விடிட்டியில எங்கேயாவது அடி வாங்கியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி காரணங்களால் இதெல்லாம் ரிமூவ் பண்ணப்படுகிறது.
Market ஒரு மாதிரி டல்லா தான் இருக்கு. இந்த சூழலோட ஐபிஓ ரிலீஸ் ஆகுதுங்களா சார்?
நிறைய வந்துட்டு இருக்குது. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆமா ஆமா தொடர்ந்து வந்துட்டு இருக்கு, அன்ஸ்டாப்பபிளா இருக்குது.
நிறைய வந்துகிட்டு இருக்கா?
கேபிட்டல் நம்பர்ஸ் இன்ஃபோடெக் அப்படிங்கிற நிறுவனம் வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருநூத்தி அறுபத்தி மூணு ரூபாய் பங்கு விலை நிர்ணயம் பண்ணி இருபதாம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு வந்து அது முடிவடையுது. அதனுடைய என்ன சொல்றது ஐபிஓ இது வந்து இன்னைக்கு முடிவடைகிறது. அது ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு. இன்னைக்கு தேதிக்கு பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி நான்கு மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. நூத்தி இருபத்தி நாலு மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு.
ஆச்சரியமா இருக்கு சார்.
ஆமா, அதை விட இந்த Denta Water and Infra Solution ஒரு நிறுவனம், இந்த நிறுவனத்தினுடைய பங்கு வெளியீடு இன்னைக்கு தான் துவங்கி இருக்கு. இன்னைக்கு தான் துவங்கி நாளை மறுநாள் முடிவடைகிறது. பங்கு ஒன்றின் விலை இருநூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி நாலு அப்படின்னு வச்சிருக்காங்க. இது வந்து இது இதுவுமே அகைன் பாத்தீங்கன்னா பதினாறு மடங்கு. இது துவங்கிய முதல் நாலு மணி நேரத்துல பத்து மடங்குக்கு மேல சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. ரீட்டைல், நான் இன்ஸ்டிடியூஷனல், கியூஐபி எல்லாமே ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு, ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருக்குது. இன்னைக்கு துவங்கிய முதல் நாளே. இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கு, எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிஎல்என் எனர்ஜி லிமிடெட்னு ஒரு நிறுவனம் வந்து நாளை அதனுடைய புதிய பங்கு வெளியீடு துவங்குகிறது. இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் குறைந்தபட்ச விலை, இருநூத்தி ஐம்பது அதிகபட்ச விலை. நாளை மறுநாள் வந்து ஜிபி லாஜிஸ்டிக் காமர்ஸ்னு ஒரு நிறுவனம் தொண்ணூத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நூத்தி இரண்டு ரூபாய் விலைப்பட்டியல் வச்சிருக்காங்க. நாளை மறுநாள் துவங்கி இருபத்தி எட்டாம் தேதி முடிவடைகிறது. ஸோ தொடர்ந்து இது இது என்னன்னா மெயினா பல நிறுவனங்கள் எம்எஸ்எம்இ, அதாவது எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்சில் வரக்கூடியது அல்லது அவங்க திரட்டக்கூடிய மூலதனத்தினுடைய அளவு குறைவாக இருக்கிறது. அதனால பெரும்பாலும் ஆங்கர் இன்வெஸ்டர்ல இருந்து பல பேரை லைன் அப் பண்ணி வச்சுட்டு வர்றதுனால அது ஓரளவு சப்ஸ்கிரைப் ஆயிடுது. அதனால இதை மட்டும் நம்பி நம்ம வந்து பல மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கிறதுனால நம்ம வந்து வாங்கலாமான்னு நினைக்கிறது தவிர, நான் திரும்ப திரும்ப சொல்றது அந்த நிறுவனத்துடைய ப்ரொமோட்டர்ஸுடைய பேக்ரவுண்டை போய் அந்த ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ் டவுன்லோட் பண்ணி பார்த்தா தெரியும். அதுல அவங்க வந்து லிட்டிகேஷன்ஸ் இருக்கா, என்ன பண்ணிருக்காங்க, இவ்வளவு நாள் அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு, இந்த ரெண்டு வருஷத்துலதான் அவங்களை லாப நஷ்டம் கூடி இருக்கா, முன்னால இருந்தே வந்துகிட்டு இருக்கா, ரெண்டு வருஷம் தான் கூடி இருக்குன்னா இப்ப நமக்காக புக்ஸை குக்கப் பண்ணிருக்காங்கன்னு நம்ம வந்து லீகலா சொல்ல முடியாது. பட் நம்ம கவனமா இருக்கணும், அந்த ஆங்கிள் நம்ம அதை பார்க்கணும்.
Market வந்து டல்லா இருக்கப்ப எப்படி சார் கம்பெனிகள் வந்து தில்லா இறங்குறாங்க?
See, இதெல்லாமே முன்னாலேயே பிளான் பண்ணி வந்தது. ஸோ இப்போ நிறுத்த முடியாது அவங்களால. ஏன்னா இதெல்லாம் முன்னா நிறுத்த முடியாதுன்னு இல்லை, நிறுத்த விருப்பப்பட மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாவது அவங்க இஷ்யூ சைஸே கம்மி. அதனால அவங்க ஆல்ரெடி இந்த இன்வெஸ்டர்ஸை லைன் அப் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ்க்கு அப்புறம் ப்ரீ ஐபிஓன்னு இருக்குது, அதுல பிளேஸ்மெண்ட் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களே வந்து இந்த பங்குனுடைய விலை இறங்காம பாத்துக்குவாங்க. ஏன்னா அவங்களே நிறைய அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் வர்றாங்க. அண்டர் ரைட்டிங்கும் இருக்கு. இது ஒருவேளை டிவால்வ் ஆனா நான் வாங்கிக்கிறேன்னு அண்டர் ரைட்டிங்கும் இருக்கு. மர்ச்சன்ட் பேங்கர்ஸ் இருக்காங்க அதை அண்டர் ரைட் பண்றதுக்கு. அதன் அடிப்படையில தான் வர்றாங்க. இந்த டைம் கேப் Market இறங்குன்னா திரும்ப ரெக்கவர் ஆயிடுங்கிற நம்பிக்கையில தான் இன்னைக்கு போய் ஃபைல் பண்றாங்க, செபிட்டு அனுமதி கேட்கறாங்க. பட் தொடர்ந்து மூன்று மாதத்துக்கு மேல ஆறு மாதங்கள், ஏழு மாதங்கள், எட்டு மாதங்கள் இப்படி இருந்ததுன்னா ஐபிஓ எண்ணிக்கை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது நம்ம போக போக தான் பார்க்கணும். ஏப்ரல், மார்ச், ஏப்ரல் வரைக்குமே இப்படி இருந்ததுன்னா ஏப்ரலுக்கு மேல பாத்தீங்கன்னா அப்ப அதனுடைய எண்ணிக்கை குறைவதை நம்ம பார்க்க முடியும். மூன்று நான்கு மாதங்கள்ல இந்த கால் எடுக்க மாட்டாங்க.
ஹிந்துஸ்தான் அந்த பங்குல இருந்து ஏதோ டீமெர்ஜர் ஆகுதுன்னு சொன்னாங்க, அது என்ன சார்?
இந்துஸ்தான் யூனிலீவர் வந்து மூன்றாம் காலாண்டு முடிவுகள் வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய நிகர லாபம் கிட்டத்தட்ட பத்தொன்பது பெர்சென்ட் அதிகரிச்சிருக்கு. சென்ற ஆண்டு இதே காலாண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி லாபம் ஈட்டி இருக்கிறார்கள். இது இது சொல்லும் பொழுது அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி லாபம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இதற்கு முந்தைய காலாண்டோடு ஒப்பிட்டு பார்த்தால் நம்ம வந்து பத்தொன்பது பெர்சென்ட் அதிகம்னு சொல்றோம். ஓகே, பட் அதுல ஒரு விஷயத்தை கவனமா இருக்கணும், உள்ள படிக்கணும். ரீட் இன் பிட்வீன் the லைன்ஸ்ங்கிறாங்கல்ல, இதுல ஒரு ஐநூத்தி ஏழு கோடிங்கிறது ஒரு எக்ஸப்ஷனல் கெயின் அப்படின்னு ஒன்று குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னங்கிறது அவங்களுடைய டீடைல் ரிப்போர்ட் வந்தா தெரியும். இந்த எக்ஸப்ஷனல் கெயின் என்ன அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும்னா இது ஒன் டைம் கெயின். இதை நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த காலாண்டுகள்லயோ அடுத்த ஆண்டுகள்ல வரும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. உதாரணமா ஒரு கப்பல் போக்குவரத்து அதுல இருக்கக்கூடிய நிறுவனம் பத்து கப்பல் வச்சிருக்காங்க. தேய்மானத்திற்கு பிறகு ஒரு கப்பலை ஒரு வருஷம் விற்கிறாங்கன்னா அதுல அவங்களுக்கு ஒரு லாபம் வரும். அந்த லாபம் one time income. Depreciated asset வந்து பத்து கோடினா விற்கிறப்ப பதினோரு கோடினா அந்த ஒரு கோடி லாபம் லாபம் வந்து அது ஒன் டைம் தான். வருஷா வருஷம் கப்பலை வித்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ எப்ப நம்ம ஆனுவல் ரிப்போர்ட் பார்க்கும் பொழுது அல்லது குவார்டர்லி ரிப்போர்ட் பார்க்கும் பொழுது இந்த ப்ராஃபிட் வந்து அவங்களுடைய கோர் பிசினஸ்ல இருந்து வந்ததா இல்ல அதர் இன்கமா எக்ஸப்ஷனல் கெயின் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை ரிமூவ் பண்ணிட்டு நார்மலைசிங்னு சொல்லுவோம். நார்மலைஸ் பண்ணி அந்த ப்ராஃபிட்டை பார்க்கணும். உதாரணமா இப்ப ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி ப்ராஃபிட்னு சொல்றாங்க இல்லையா, இதுல வந்து நீங்க அந்த ஐநூத்தி ஏழு கோடியை கழிச்சிட்டு ரெண்டாயிரத்தி நானூத்தி சொச்சம் கோடி தான் லாபமா நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது பெரிய ஒரு ஏற்றம் இல்லை. இதற்கு முந்தைய காலாண்டு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு பெரிய ஏற்றம் இல்லை, பிளாட் இதுதான். அதனாலதான் அந்த பங்கினுடைய விலையிலும் பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் அவங்க ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க என்னன்னா, அவங்கள்ட்ட ஒரு ஐஸ்கிரீம் பிசினஸ் இருக்கு.
எப்படி ஐடிசி நிறுவனம் அவங்களுடைய ஹோட்டல் நிறுவனத்தை தனியா பிரிச்சு ஒரு பங்கு கொடுத்திருக்காங்களோ, பை the way I T C hotel நிறுவனத்தினுடைய பங்குகள் வந்து ஐடிசி ஹோட்டல் வச்சிருந்தவங்க எல்லாருடைய டிமேட் கணக்குலையும் வந்து இப்ப கிரெடிட் ஆயிருச்சு. அதை முதலீட்டாளர்கள் பார்த்துக்கணும், கிராஸ் செக் பண்ணிக்கணும். ஜனவரி ஆறாம் தேதி வரைக்கும் உங்க பங்குல உங்களுடைய டிமேட் கணக்குல ஐடிசி ஹோட்டல் இருந்ததுன்னா, இப்ப ஐடிசி ஹோட்டல் ஐடிசி லிமிடெட் இருந்தா ஐடிசி ஹோட்டல் ஷேர் வந்திருக்கணும், வந்துருச்சான்னு பாத்துக்கோங்க. ஐநூறு ஷேர் வச்சிருந்தா ஐம்பது ஷேர் கிரெடிட் ஆயிருக்கணும். ஒண்ணுக்கு பத்துங்கிற லெவல்ல கொடுத்துருக்காங்க. So coming to Hindustan Unilever, அந்த ஐஸ்கிரீம் பிசினஸை அவங்க வந்து பிரிச்சு கொடுக்க போறாங்க. நீங்க இந்துஸ்தான் யூனிலீவர் பங்கு ஒண்ணு வச்சிருந்தா அதற்கு இணைய அந்த ஐஸ்கிரீம் பிசினஸ் உடைய நிறுவனத்துடைய பங்குகள்ல ஒரு பங்கு உங்களுக்கு கொடுக்க போறாங்க. இதுக்கு இனிமே அதுக்குள்ள ரெக்கார்ட் டேட்டு மற்ற இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஐஸ்கிரீம் பிஸ்னஸ்ங்கிறது பெருசாயிட்டே இருக்கு இல்லைங்க சார் இந்தியாவில்?
சொல்லுங்க. நிச்சயமா, ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மாஸ் மார்க்கெட்ல அது வந்து ஒரு பெரிய ஈட்டிங் அவுட்டுங்கிறது வந்து கான்செப்ட் வந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய அளவுல கிடையாது. அது பெரும் பணக்காரர்கள் போ மட்டும்தான் அந்த மாதிரி இருந்தது. இப்ப நடுத்தட்டு மக்கள் நிறைய அளவுல பெரிய அளவுல வந்து வீக்கெண்ட் என்ன பண்றாங்க, இந்த வீக்கெண்ட் என்ன பண்றாங்கிற கேள்வியெல்லாம் இப்போ வராது. இந்த வீக்கெண்ட் என்ன பண்றாங்கிற கேள்வி இப்போ ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக தான். அதுக்கு முன்னால வீக்கெண்ட்னா கோயிலுக்கு போவாங்க, அவ்வளவுதான்.
<laughs> ஆமா.
வெளியூர்ல இருக்கவங்க சொந்த ஊருக்கு போயிட்டு வருவாங்க, அவ்வளவுதான் வீக்கெண்ட்ல. இப்ப வீக்கெண்ட்னா என்ன, பார்ட்டி, ஐஸ்கிரீம் எல்லாமே இப்போ வந்துருச்சு. வெறும் டின்னர் முடிச்சிட்டு ஐஸ்கிரீமுக்கு மட்டும் மீட் அப்படின்லாம் ஒரு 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 குரூப் அந்த மாதிரிலாம் வர்றாங்க இப்ப நம்ம பீச்சுக்கெல்லாம். ஸோ அது பெரிய பிசினஸ் தான். வேல்யூவேஷன் எப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எந்த ரேஷியோல பிரிச்சு கொடுக்குறாங்கிறத பார்த்துட்டோம், வேல்யூவேஷன் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும்.
வேற ஏதாவது கம்பெனிலேருந்து கியூ த்ரீ ரிசல்ட் வெளியா இருக்குங்களா?
ஹெச்டிஎஃப்சி வங்கி அதனுடைய மூன்றாம் காலாண்டு முடிவுகள் வெளியாக இருக்குது. அது வந்து பெரிய சொல்லிக்கிற மாதிரி இல்லை, ஒரு டூ பாயிண்ட் டூ பர்சன்ட் அவங்களுடைய ஸ்டாண்டலோன் நெட் ப்ராஃபிட் வந்து டூ பாயிண்ட் டூ பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு, பதினாறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தாறு கோடின்னு. பட் அவங்களுடைய நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் சொல்லக்கூடியது கணிசமாக அதிகரிச்சிருக்கு, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அது முப்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு கோடி. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின்ங்கிறது பிளாட் மூணு புள்ளி நாலு பர்சன்ட். நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின்ங்கிறது அவங்க கடன் வாங்கி இருக்கக்கூடிய, அதாவது பிக்சட் டெபாசிட்ஸ்க்கு அந்த மாதிரி வாங்கி இருக்கக்கூடிய பணத்துக்கு கொடுக்கக்கூடிய வட்டியும் அவங்க கடன் கொடுக்கும் பொழுது வசூலிக்கக்கூடிய வட்டிக்கும் இடையிலான அந்த வித்தியாசம் பாத்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட். அதுதான் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின்ங்கிறது. வங்கித்துறையில வந்து இது ஹையா இருக்கணும், இது நாலு பர்சன்ட் இருந்தா ரொம்ப நல்லது, மூணு பர்சன்ட் கீழே இருந்தா கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது வந்து பிக்சட் பேராமீட்டர்ல என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். இது மாதிரி நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம்ங்கிறது இதன் அடிப்படையில் வரக்கூடியது. அவங்க செய்யக்கூடிய மொத்த தொழில இந்த மூணு புள்ளி நாலு பர்சன்ட் அது வந்து முப்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு வந்திருக்கு. ஒரே ஒரு ஒரு கவ கவலை அளிக்கக்கூடிய விஷயம் சொல்ல முடியாது, பட் கவனம் கவனத்தில் இருத்திக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா அவங்களுடைய gross non performing asset N P A இது வந்து கிட்டத்தட்ட பதினாறு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. போன வருஷம் முப்பத்தி ஓராயிரத்தி பன்னெண்டு கோடியா இருந்தது, இப்ப முப்பத்தி ஆறாயிரத்தி பத்தொன்பது கோடி ஆயிருக்கு. அதனால அந்த அது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. நெட் லெவல்ல பார்த்தோம்னா ஐம்பத்தோரு பர்சன்ட் அதிகரிச்சு. நெட் நான் பெர்ஃபார்மிங் அசெட், அதாவது வராக்கடன் வச்சுக்கலாமே, எளிமையா சொல்லணும்னா வராக்கடன், அது வந்து கணிசமாக அதிகரிச்சிருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. ஸோ இதனால லாபம் வந்து கொஞ்சம் பெரிய அளவுல அதிகரிக்கலை, குறைஞ்சிருக்கு. ஸோ இதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். இதுக்கு இது இது நான் இந்த வங்கித்துறையில நம்ம ஏற்கனவே மத்திய ரிசர்வ் வங்கி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வருது, அன்செக்யூர்ட் லோன் அப்புறம் கிரெடிட் கார்டு மாதிரி உள்ள இதில் உள்ள லோன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டு இருக்கு, வங்கித்துறையில கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டு வர்றாங்க. தனிநபர் கடன்லாம் ரொம்ப பெரிய அளவில் செக்யூர் இல்லாமல் கொடுத்துருக்காங்கன்னு அதனுடைய ஒரு வெளி வெளிப்பாடாக கூட இருக்கலாம். அடுத்த காலாண்டில் எப்படி இருக்குன்னு நம்ம தொடர்ந்து இதை கவனிக்க வேண்டிய ஒரு லெவலில் இருக்கு. பயப்பட வேண்டியதில்லை, பட் தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு லெவலுக்கு இப்போ வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சிறப்புங்க sir. Q three result, I P O, F and O, commodity market நிறைய விஷயங்களை கூட வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much sir.
நன்றி.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் Tamil Matrimony ஆப். தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.